கோயம்புத்தூர் மருத்துவமனை கோவையில் நாள் அண்ட் கிட்னி டிரான்ஸ்பிளான் தியேட்டர் காம்ப்ளக்ஸ் அண்ட் டெடிக்கேட்டட் தீவிர சிகிச்சை கேப் அதை வந்து திறப்பதற்காக ப்ரொபெசர் டாக்டர் அருண் சான்யால் அவர்கள் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்காங்க அண்ட் ஆல்சோ டாக்டர் லூரியான் ஃப்ரம் பிரசில் இருந்து வந்திருக்காங்க அவங்களும் வந்து லிவர் ஸ்பெஷலிஸ்ட் ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திறந்து வச்சிருக்காங்க ஸோ இது வந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அதில்லாமல் நவீன அட்வான்ஸ்டு சிகிச்சைகள் எதுனாலும் அந்த அரங்கங்களில் பண்ணலாம் தேர் மாடுலர் தியேட்டர்ஸ் ஃபுல்லி ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் எல்லாமே ஏஹ் கண்ட்ரோல் அதே மாதிரி இன்டென்சிவ் கேரும் அதே மாதிரி ஒரு பேஷண்ட கிட்ட இருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் போகாமல் இருக்கிறதுக்காக எல்லாமே எல்லா ஃபெசிலிட்டியும் அதுல இருக்கு கம்ப்ளீட்லி ஒவ்வொரு சேம்பர் சேம்பராக இருக்கும் எல்லாமே அது மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம் ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் ஆஸ் ஆஃப் டுடே ஸோ இது வந்து அடுத்த இருந்து நாங்கள் வந்து லிவர் அண்ட் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் ஸோ இது வந்து அவங்க வந்து அவங்களோட திருக்கரங்கரால் திறந்து வச்சது ஒரு மிகப்பெரிய பாகியம் நமக்கு கொரோனா வைரஸ் வந்தப்போ கோவிட்ல அவங்க வந்து ரெம்டெசிவிருங்கிற மருந்து இவரோட கண்டுபிடிப்பு தான் அதுதான் வந்து கோடிக்கணக்கான மக்களை உலகெங்கிலும் காப்பாற்றுவதற்கு வசதியாக இருந்தது அதை அதை வந்து ரிசர்ச் பண்ணி ஃபர்ஸ்ட் பப்ளிஷ் பண்ணது ஜாமால டாக்டர் ப்ரொஃபசர் அருண் சானியால் அவர்கள் உலகத்திலேயே தலை சிறந்த ஐந்து லிவர் வல்லுநர்களில் கல்லீரல் வல்லுநர்களில் இவரும் ஒருவர் ஸோ ஓவர் டு ப்ரொஃபசர் அருண் சானியால் ஃபார் இஸ் ரிமார்க்ஸ் தேங்க்யூ வெரி மச் It is a great pleasure for me to inaugurate this brand new institute for, uh, for uh, liver transplantation and for the care of advanced liver disease. Advanced liver disease and cirrhosis is a growing public health problem. And there are at least around 50,000 people living with end stage liver disease in India today who would benefit from a liver transplant. As a life-saving treatment, unfortunately, there are only about four, 000, five thousand liver transplants being performed nationally, and most of the liver uh, transplant centers are situated in the major metropolitan areas. This creates a huge gap between those who might benefit from transplant and the availability and access to transplant. A center like the one here today will be a critical resource. And will be an exceptional place for the care for liver disease in Coimbatore and its neighboring areas, and will be an extremely valuable asset both for the state of Tamil Nadu and for India as a whole. Thank you so much. Can you our transplant hepatologist? mastermind Pre-transplant, during transplant. போஸ்ட் டிரான்ஸ்பிளான் அதை கூட டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு போகாமல் லிவர் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு போகாம ஒருத்தரை எப்படி காப்பாத்திக்கிறது தட் இஸ் கால் ப்ரிவென்டிவ் ஹெப்டாலஜி அதுலயே அவங்க வந்து எக்ஸ்பர்ட் ஸோ ஐ வாண்ட் மித்ரா டு வாண்ட்ரா தேவை இருக்கு ஏன்னா ஒரு பக்கம் மதுவினால அதிகரிக்கின்ற நோய்கள் லிவர் சுரோசிஸ் வருது அடுத்து கொழுப்புனால கல்லீரல் கொழுப்பு சுகர் நாம தான் டயபெட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் த வேர்ல்டுங்கிறோம் அதனால எல்லாமே அதிகமா இருக்கு இந்தியால அடுத்தது வந்து பி வைரஸ் சி வைரஸ் கிருமிகளால அந்த காலத்துல ஏற்பட்ட அந்த தாக்கம் இது எல்லாத்தினாலையும் நம்ம வந்து பாதிக்கலாம் கல்லீரல் சிரோசிஸ் வந்து இன்னும் தடுக்கிறதுக்கு எத்தனை டிரான்ஸ்பிளான் சென்டர்ஸ் வந்தாலும் பத்தாது அந்த அளவு பற்றாக்குறை கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் பேருக்கு தேவை லிவர் மாற்று அறுவை சிகிச்சை ஆனா அஞ்சாயிரம் பேருக்கு தான் இன்னைக்கு பண்ண முடியுது இந்தியால அதனால இது இது வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு மித்ரா சொல்யூஷன்ஸ் ஒர்க் இருக்கோம் தீவிரமாக ஸோ ஃப்ரம் த இன்டென்சிவ் கேர் டீம் ஃபார் டீ காம்பன்சேட்டட் லிவர் பேஷண்ட் லிவர் வந்து ஃபுல்லாக பழுதடைந்து விட்ட ஸ்டேட்டில் வர பிரச்சனை எல்லாத்தையும் எட்டு ஆர்கன் ஃபெயிலியர் வரும் ஆல்மோஸ்ட் எயிட் டு நைன் ஆர்கன் ஃபெயிலியர்ஸ் வரும் அதை எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வர நம்ம இன்டென்சிவ் கேர் டீம் இஸ் பர்ஃபெக்ட்லி ட்ரெயின்ட் அப் ஸோ ஃபாலோ the whole advanced liver diseases uh, protocols in our icu and now this the transplant team engikitta transplant team when the 1000 transplant surgeries and uh, it's a very gentle very successful and very uh, philanthropic transplant team and for us this launch of this new block with the uh, ஆபரேஷன் தியேட்டர் அண்ட் த இன்டென்சிவ் கேர் ஃபார் த டிரான்ஸ்பிளான் டீம் வந்து இட்ஸ் அண்ட் ஆடெட் ஃபெதர் டு ஆர் கேப் ஸோ அதையும் சார் முன்னிலையில் லான்ச் பண்ணது வந்து எங்களுக்கு இட் கிவ்ஸ் அஸ் கிரேட் கிரேட் பிளஷன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார்